இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப நீட்டான லுக்காக கிடைக்கும் மேம். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒவ்வொரு விதமான ஒரு ஷேட்ல இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. எங்ககிட்ட ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். நீங்க லோ ரேஞ்ச்ல இதெல்லாம் நீங்க வேர் பண்ணும்போது ரொம்ப எலிகண்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். நீங்க ரெண்டு பேர் மாம் அண்ட் டாட்டர் கூட நீங்க ஸ்டிச் பண்ணி போடலாம். அந்த ஸ்லீவ்லயுமே அந்த ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ஒர்க் கொடுத்துருக்காங்க.
இந்த பாகிஸ்தானி பேட்டர்ன் பாங்களா, அந்த மாதிரி வரும் பாக்குறதுக்கு.
ம் ம் சூப்பர்.
தீபாவளிக்கு இந்த மேனிக்யூன் வேர் பண்ணிருக்கலாம் மேம். இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான்.
ம்
இந்த மேனிக்யூன் வேர் பண்ணிருக்க மாதிரி ஒரு கலெக்ஷன்.
நீங்கள் காமிக்கல எப்படி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு மேலே இருக்கும்னு நினச்சேன்.
கண்டிப்பா ஷோரூம்லாம் போனீங்கன்னா அந்த ரேட் இருக்கும் மேம். இந்த கலர் ஷேட்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் ஷேடு. இது இதோட பேண்ட்டு, இது ஷால். இப்போ காலேஜ் நிறைய லெகின்ஸ்லாம் போடக்கூடாது, நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம். ம்
அவங்களால அதை அழகா ஸ்டிச் பண்ணி போடலாம்.
சூப்பர்.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும்.
ம் ம்
இது ஃபுல்லாக க்ரஷ் மெட்டீரியல். ஸ்டிச் பண்ணி போடும்போது அவ்வளவு நல்லா இருக்கும் மேம்.
ம்
இதை ஸ்டிச் பண்ணி போட்டாங்கன்னா வேற எதுவும் வாங்க மாட்டாங்க. சூப்பரா இருக்கும். ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் மேல இருந்து கீழே வரைக்கும் கொடுத்துருப்பாங்க.
கலர்ஸும் டிஃப்ரெண்ட்டு, டிசைன்ஸும் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டு.
டிஸ் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்டா இருக்கும்.
Hi ma'am, எப்படி இருக்கீங்க?
Hi ma'am, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ ரொம்ப நல்லா இருக்கேன். கலெக்ஷன்லாம் செம்மையா இறக்கிருக்கீங்க.
அப்படியா? Thank you, thank you so much.
Super. சரி, நம்ம லாஸ்ட் டைம் போட்ட வீடியோக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்துச்சு ma'am?
ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு மேம். ரொம்ப பெரிய லெவலில் reach இருந்துச்சு.
Super super.
Thank you, thank you so much.
Thank you thank you so much. இன்னைக்கு நம்மளுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்க போறீங்க தீபாவளிக்கு?
இன்னைக்கு காட்ட போறது ஃபுல்லா ப்ரீமியம் குவாலிட்டியில உள்ள மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் காட்ட போறோம்.
ஓ Wow, super.
Unstitched material, churidar material collection தான் காட்ட போறோம்.
ம் ம்
இது ஃபுல்லா சூப்பரான கலெக்ஷன்.
ம்
ஆர்கான்சால இருந்து சந்தேரில இருந்து எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்கோம்.
ம்
இது ப்ரீமியம் கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, ரொம்ப எக்ஸைட்டா இருக்கே. வாங்க வீடியோக்குள்ள ஓடிடலாம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம sri fashion எங்க இருக்குன்னு கொஞ்சம் மக்களுக்காக சொல்லிருங்களேன்.
ஓகே மேம், மதுரையில வந்து sri fashion Jain Vidyalaya school, திருப்பாலையில ஜெயின் வித்யாலயா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். Pillar number one one seven, புதுசாக நத்தம்பாலம் கட்டியிருப்பாங்க. அதுக்கு எய்த்தாப்புல இருக்கு திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா fifth right Velnagar main road. Customer நிறைய பேருக்கு அட்ரஸ் தெரியாதுன்னு சொன்னனாலேயே இப்போ அங்கங்க போர்டு ஊண்டி இருக்கும் மேம். அது கொஞ்சம் கன்வீனியன்ட்டா இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே. ம் ஓகே.
அதுக்குள்ள வந்தீங்கன்னா அந்த வேல்நகருக்குள்ள வந்தீங்கன்னா fifth right Velnagar main road nearby Ganapathi Mahal, அதான் நம்ம லேண்ட்மார்க்.
ம் ம்
அங்கே வந்தால் கூட நான் கால் பண்ணா கூட நாங்கள் ஸ்ரீ ஃபேஷனுக்கு அட்ரஸ் சொல்லியிருக்கோம்.
ம் ஓகே. நம்ம டிஸ்பிளேல உங்களோட மொபைல் நம்பர் எல்லாமே ரன்னிங் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. டவுட் இருக்கிறவங்க அந்த இதில் கால் பண்ணா கூட நீங்கள் கூப்பிட்டு வந்துடுறீங்க.
ஓகே, நாங்கள் சொல்லிடுவோம் சொல்லிடுவோம் மேம்.
ஓகே ஓகே. ம் இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாம்.
பார்த்துடலாம் மேம், கலெக்ஷனுக்குள்ளே போயிடலாம்.
ம் ம்
ஓகே மேம், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியலில் சூப்பரான கலெக்ஷன் மேம். இது பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும். பார்க்குற கலரு நல்லா பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. இப்படி ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அழகான ஸ்கொயர் பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபுல்லாக நெட்டட் கொடுத்துருக்காங்க மேம். இது ஃபுல்லாக நெட்டட் வந்துடும்.
ம் ம்
இங்கே மட்டும் அழகான பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே லேஸ் ஒர்க் அழகாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி மைக்ரோஸ்டோன் வந்துடும். மைக்ரோஸ்டோன் வந்துருக்குது. கீழேயுமே அந்த லேஸ் ஒர்க் வந்துடும். இங்கேயுமே அந்த லேஸ் ஒர்க் வருது. அழகா பார்க்கறதுக்கு அவ்வளவு நல்லா இருக்குது.
ரொம்ப வித்தியாசமான பேட்டர்னாக இருக்கு, செம்மையா இருக்கு.
ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் மேம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளவு நீட்டா இருக்கும். இது வந்து லைனிங்கோடய வந்துடும் மேம். எல்லாமே எல்லாமே லைன் லைனிங்கோடய வந்துடும்.
ம் லைனிங்கோட சூப்பர்.
நம்ம தனியாக போய் லைனிங் தேடி வாங்க தேவையில்லை.
தேவை கிடையாது. உள்ள இந்த லைனிங் அவங்களே கொடுத்துருப்பாங்க.
ம்.
இது பேண்ட்டு, பேண்ட்டு உள்ள ஸ்டிச் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இதோட ஷால் தான் ரொம்ப ஹைலைட்டு. ஷால் அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஷால் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் துப்ப துப்பட்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் லென்த்தியான ஷாலும் கூட உங்களுக்கு பார்த்தா தெரியும். நல்லா லென்த்தியான ஷாலு. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டின் மெட்டீரியலில் ஒரு ஒரு ஸ்ட்ரைப்ஸ் வரும் மேம். இடையில எல்லாம் ஒரு ஸ்ட்ரைப் வரும்.
ம் ம்.
இது லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் ஷாலோட லுக்கே வே இதை போட்டு ஸ்டிச் பண்ணி இதை ஷால் போடும்போது அவ்வளோ லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு.
செம்மையாக இருக்கும்.
இதில் இன்னும் த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு மேம். ஒரு டிஸ்டம்பர் கிரீன், ஒரு பிங்க்கு, ஒரு எல்லோ. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து six ninety.
ம். Six ninety. Six நைன்ட்டிக்கு எவ்வளோ ஒரு கிராண்டான ஒர்க்கு.
Six ninety கிராண்டான ஒர்க்கு
துணியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது.
வித் லைனிங்கோட வந்துடும். எல்லாமே டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும் ma'am.
Two point five metres.
Five metres இருக்கும்.
ஓகே.
தாராளமாக டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நல்லா ஸ்டிச் பண்ணி போடலாம்.
ம். தச்சுக்கலாம். ம். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்குது.
ஒவ்வொரு இந்த பேர்ல் ஒர்க்குமே ஒவ்வொரு டிசைனில் வரும். இந்த சென்டர் போர்ஷன் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிசைனில் வரும்.
ம். சூப்பருங்க.
ரொம்ப நீட்டான ஒர்க். இதெல்லாம் ப்ரீமியம் கலெக்ஷன், ரொம்ப டிஃப்ரெண்டான கலெக்ஷனும் கூட
ம். ஓகே. கொரியர் ஆப்ஷன் இருக்குங்களா?
இருக்கு மேம். சிங்கிள் பீஸ்லாம் நாங்கள் கொரியர் அனுப்பிடுவோம்.
ஓகே.
சேம்
வீடியோ கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமா இல்லை?
வாட்ஸ்அப் கன் கான்டெக்ட் பண்ணால் நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம் மேம். கலெக்ஷன் சென்ட் பண்ணிடுவோம், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
Okay okay.
Sri fashion next பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு unstitched material கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜார்ஜெட் மெட்டீரியல். ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் மேம். நல்லா ஹெவியான ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஃப்ளவர் ஃப்ளவர் டிசைன்ல த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளவு நீட்டான ஒர்க் இருக்குது. இது ஃபுல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்டோனு. பாடி ஃபுல்லாக மைக்ரோ ஸ்டோன் ஒர்க் வந்துரும் மேம். பாடி ஃபுல்லாக மைக்ரோ ஸ்டோன். இது ஃபுல்லாக ஃப்ளவர் எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடும். கீழே லேஸ் ஒர்க்கும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகான லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வித் லைனிங்கோடய வந்துடும். இதுக்கு ரெண்டரை மீட்டர் பேண்ட்டு வந்துடும். இது எல்லாமே ரெண்டரை மீட்டர் இருக்கும். நல்லா தாராளமாக டபுள் எக்ஸ்எல் ஸ்டிச் பண்ணுறவங்க ஸ்டிச் பண்ணி போடலாம். இது இதோட ஷால். ஷால்லாம் அவ்வளவு கிராண்டாக இருக்குது. நல்லா premium quality georgette material ma'am. இதெல்லாமே இதெல்லாம் ஃபெஸ்டிவலுக்கு ஸ்டிச் பண்ணி போடும்போது அவ்வளவு நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இது எல்லாமே லேஸ் ஒர்க் கூட வந்துடும்.
நாலு சைடும்.
நாலு சைடுமே லேஸ் ஒர்க் வந்துடும்.
ம். ஓகே.
அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஷால் நல்ல லென்த்தியான ஷாலும் கூட. ஷால் ரெண்டே கால் மீட்ரு வரும்.
ம்
பேண்ட்டும் டாப்பும் மட்டும் ரெண்டரை மீட்ரு வரும்.
ம்.
இதோட ப்ரைஸ் வந்து எயிட் நைன்ட்டி.
எயிட் நைன்ட்டி தானா?
எயிட் நைன்ட்டி தான்.
ஸோ நீங்கள் காமிக்கல எப்படி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு மேலே இருக்கும்னு நினச்சேன்.
கண்டிப்பாக ஷோரூம்லாம் போனீங்கன்னா அந்த ரேட் இருக்கும் மேம்.
எயிட் நைன்ட்டி தானா? செம்ம செம்ம கலெக்ஷன், சூப்பர் கலெக்ஷன்.
எயிட் நைன்ட்டி மட்டும்தான்
இதுதான் தீபாவளி கலெக்ஷன்.
கண்டிப்பா.
ஓகே.
இதுல என்ன கலர்ஸ் இருக்கு மேம்?
ம்.
இது ஒரு கலர், இது ஒரு பிஸ்தா கிரீன், இது ஒரு பீச் கலர். மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. Price eight ninety.
Eight ninety. Okay.
Sri ஃபேஷனில் next பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு அன்ஸ்டிச் மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஆர்கான்சா மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா தெரியும், லுக்கு சூப்பராக இருக்கும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு காப்பர் ஷேரில் கொடுத்துருக்காங்க. ஜமிக்கி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. மைல்டாக பார்த்தா தெரியும், ஒரு ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வித் லைனிங்கோடய வந்துடும் மேம்.
ம்
இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் அழகான ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். கீழே லேஸ் வந்துடும் மேம். இந்த மாதிரி கீழே ஒரு கோல்டன் கலர்ல லேஸ் வந்துடுது. இதுக்கு பேண்ட் பேண்ட் உள்ள அட்டாச் பண்ணியிருக்காங்க மேம். பேண்ட் இந்த கலர்ல இருக்கும்.
ம்
இது லைனிங், லைனிங், இது பேண்ட், பேண்ட் இது ஷால்.
ம் ம் ஓகே.
ஷால் பார்த்தீங்கன்னா அதுவும் ஆர்கான்சா மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி. இதெல்லாம் தீபாவளி ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இருக்கு நல்ல லென்த்து மேம்.
ம் செம்ம லென்த்தாக இருக்கே சார்.
இந்த வாரம் உள்ளுக்குள்ளே இந்த த்ரெட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க மேம். இந்த சீக்வன்சி ஒர்க்கு தெரியும், பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
ம் ம்
நல்லா மைல்டான ஒரு சீக்வன்சி ஒர்க்கு வரும். இதெல்லாம் சூப்பர் கலெக்ஷனு. இதெல்லாம் ப்ரீமியம் கலெக்ஷன். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. அதனால டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிருங்க தீபாவளிக்கு. இந்த மேனிக்யூன் வேர் பண்ணிருக்கலாம் மேம். இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான்.
ம்
இந்த மேனிக்யூன் வேர் பண்ணிருக்க மாதிரி ஒரு கலெக்ஷன் தான். இதுல இன்னும் ஒரு மூணு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இது ஒரு ப்ளூ கலர் இருக்கு, இது ஒரு ஆரஞ்சு ஷேடு, இது ஒரு பிங்க் ஷேடு. மொத்தம் ஒரு மூணு நாலு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு மேம்.
ம் ம் பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு அனுப்பி சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டக்குன்னு தீந்துரும், அப்புறம் வருத்தப்படாதீங்க.
கலெக்ஷன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த ரேட்டுக்கு சான்ஸே கிடையாது.
ம்
ஷோரூம்ல இந்த ப்ரைஸ்க்கு வாங்கவும் முடியாது மேம்.
ம்
ப்ரைஸ் வந்து seven ninety five, seven ninety five.
seven ninety five தான். Super.
ஏன்னா ஆர்கான்சா மெட்டீரியல் வந்து வித் லைனிங்கோட.
வித் லைனிங்கோட. ம் ம்
ஆர்கான்சா மெட்டீரியலோட ரேஞ்ச் என்னன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக ரேட் அதிகமாக தான் இருக்கும். எங்ககிட்ட ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் தான். அதனால டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிருங்க.
Okay, next collection.
Next நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
இது ஒரு ஆர்கான்சா மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. பார்த்தா கலர் ஷேட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்குது. ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல ஸ்டோன் ஒர்க்கோட இந்த ஜிக்ஸாக் பேட்டர்னோட கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக அந்த டிசைனை சுற்றி ஒரு காப்பர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சீக்வன்சி வந்துடும் அங்கங்க. பாடி ஃபுல்லாமே இந்த சீக்வன்சி வந்துடும். லேஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. கீழே லேஸ் ஒர்க்கும் வந்துடும். இதுக்கும் லைனிங் இருக்குது. பேண்ட் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வந்துடும் இதுக்கு.
ம் ம்
இதெல்லாம் ரொம்ப ரேரான கலெக்ஷனும் கூட. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கிடைக்கவும் கிடைக்காது. ஃபெஸ்டிவல் டைம், உங்க ஃபெஸ்டிவல் டைமுக்காகவே நாங்கள் ரொம்ப பிளான் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அதனால தான் ஃபர்ஸ்ட் வீக் நாங்கள் வீடியோ போகிறது காரணமே அதான். ஏன்னா அடுத்து ஆயுத பூஜை வருது, தீபாவளி வருது.
ஓகே ஓகே ஓகே. ம் ம்
அப்போ ஸ்டிச் பண்ணி போகிறதுக்கு உங்களுக்கு டைமுக்கு வேணும், டைமுக்கு வேணும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது அதனால தான் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டைம் வேணுங்கிறதுக்காக தான் நாங்கள் முன்னாடியே உங்களை செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
ம் ம் சூப்பர்.
ஒவ்வொரு கலெக்ஷனும் தேடி தேடி கொண்டு வந்திருக்கோம். அதனால டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிருங்க. இதுல இன்னும் ஒரு மூணு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு மேம். இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர் ஷர்ட்.
ம்
மொத்தம் மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ம்
டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு அவங்க ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நம்ம sri fashion next பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது சந்தேரி காட்டனில் சூப்பரான எம்ப்ராய்டரி டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரவுண்ட் நெக் பேட்டர்னு. இங்கே ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க்கு வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துடும் மேம். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாடி ஃபுல்லாமே அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்தா தெரியும். இங்கே மட்டும் லேஸ் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. லேஸ் ஒர்க் வந்துடும். இதுவும் வித் லைனிங்கோட வந்துடும்.
ம் ம்
பேண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எல்லாமே டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வந்துடும் மேம். இது பேண்ட்டோட கலர். இது பேண்ட்டு, இது லைனிங்கோட வந்துடும்.
ம் ம்
இது ஷால். ஷாலுமே அவ்வளோ கிராண்டான ஷாலாக கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே சீக்வன்சி ஒர்க்கு வித் எம்ப்ராய்டரி. அந்த டாப்ல என்ன பிரிண்ட் இருக்கோ அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப நீட்டான லுக்காக கிடைக்குமா, பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். இல்லைன்னா ஒரு மூணு கலர்ஸ் அவைலபிளா இருக்குமா.
ம்
இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேடு, இது ஒரு பீச் கலர், இது ஒரு பிங்க் கலர்.
இதோட ப்ரைஸ் என்ன?
ப்ரைஸ் வந்து six ninety ma'am.
Six ninety. Six நைன்ட்டிக்கு எப்படி ஒரு கிராண்டான சுடி, ஷாலு வித் பேண்ட்டு வித் லைனிங்கோட.
Six ninety லைனிங்கோட சூப்பராக இருக்கும் மேம் இதெல்லாம்.
சூப்பர், good, nice collection.
Thank you ma'am, thank you so much. Sri fashion next பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது ஜார்ஜெட் மெட்டீரியலில் ஒரு சூப்பரான ஒர்க்கோட, ஒரு பார்த்தா தெரியும் அழகான பேர் ஒரு நெக் பேட்டர்ன் ஃபுல்லாக பேர்ல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த ஸ்கொயர் பேட்டர்னில் த்ரெட் ஒர்க்கு வித் பேர்ல் ஒர்க்கும் பண்ணியிருப்பாங்க. இங்கே மட்டும் ஸ்டோன் ஒர்க் வரும். இது ஃபுல்லாமே ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க்கு மேம். சூப்பரான ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க்கு. பாடி ஃபுல்லாமே இது வரும். கீழே மட்டும் லேஸ் ஒர்க் வந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா கான்ட்ராஸ்டான கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சூப்பர் கலெக்ஷனு. இது இது லைனிங்கோட வந்துடும், வித் பேண்டோட வரும். இது கைக்கு பார்த்து ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லேயே ஒர்க் வந்துரும் மேம்.
ஓ, ஸ்லீவு இவ்வளோ full hand sleeve கொடுத்துருக்காங்களோ?
Full hand sleeve, அந்த ஸ்லீவ்லையுமே அந்த ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ஆ, ஒர்க் கொடுத்துருக்காங்க.
இந்த பாகிஸ்தானி பேட்டர்ன் பாங்களா அந்த மாதிரி வரும் பார்க்கறதுக்கு.
ம் ம் சூப்பர்.
இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் premium quality charge georgette material. இது இதோட ஷாலு. ஷாலுமே நல்லா லென்த்தியான ஷால். ஷால் தூக்குறதுக்கே அவ்வளோ வெயிட்டா இருக்குது. ஏன்னா அதில் அவ்வளோ ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா லேஸ் ஒர்க் சுத்தி நாலு சைடு லேஸ் ஒர்க்கு.
நாலு சைடுமே லேஸ் ஒர்க் இருக்கு, டசல்ஸ் மாதிரி.
ஆமா, ஃபுல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கு வந்துடும். நல்லா ஹெவி. இந்த ஷாலை தூக்குறதுக்கே நல்லா ஹெவியா இருக்கு. பாக்குறதுக்கே அவ்வளவு நல்லா இருக்குது. இதை ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஷால் மட்டும் தனியாகும் போது எப்படியும் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க.
ம் கண்டிப்பா
இது ஃபுல்லா வாங்கும் போது ஒரு நைன் தேர்ட்டி தான் வருது. வித் லைனிங்கோட பேண்ட்டு ஷால் எல்லாம் செட்டாக வாங்கும் போது இந்த ப்ரைஸ் வந்து சான்ஸே கிடையாது. ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி சார்ஜெட் மெட்டீரியல், ஹெவியான ஒர்க்கும் கூட. இதெல்லாம் ஃபெஸ்டிவல் ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் மேம். சூப்பர் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம்.
ராயல் லுக்காக இருக்கும். அது போட்டாலே போதும், அவ்வளோ அப்பா எலிகண்ட்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
நம்மளே யூனிக்கா தெரியும்.
ம் ம் ம்
இதுல என்ன த்ரீ கலர்ஸ் அவைலபிளா இருக்கு மேம். ஒரு டிஃப்ரெண்டான ஒரு blue colour shade. Colour shade ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அவ்வளோ அழகா இருக்குது.
wow,
இது லைட் லாவெண்டர் கலர், ஒரு பீச் கலர். மொத்தம் four colours available available ma'am. Three செவன்ட்டிலேருந்து four ninety வரைக்கும் உள்ள ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக ஸ்ரீ ஃபேஷனோட எங்களோட யூடியூப் சேனல் லிங்க்ல கொடுத்துருக்கோம். அது எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதையுமே போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது எல்லாமே லோ ரேஞ்ச் கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாக ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு எந்த கலெக்ஷன் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியாத வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவாக டிஸ்பேச் ஆயிரும். சிங்கிள் பீஸ்னாலும் நாங்கள் கொரியர் அனுப்பிடுவோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு காட்டன் மெட்டீரியலில் பார்க்குறோம் மேம். இது கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல்.
ம்.
ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான எம்ப்ராய்டரி டிசைன், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல சீக்வன்சி ஒர்க்கோட ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி மேம். நல்லா கான்ட்ராஸ்டான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சென்டர் போர்ஷன் எல்லாமே அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும்.
நீட்டாக இருக்கு,
ரொம்ப நீட்டான லுக்காக இருக்கும். மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது கேம்பிரிக் காட்டன்,
பார்க்கலே தெரியுது, நல்லா சாஃப்டாக இருக்கு.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது பேண்ட்டு. பேண்ட் வந்து ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பேண்ட்டு. இது ஷாலு. ஷாலுமே ரொம்ப சாஃப்டாக ஒரு லென்த்தியான ஷாலு, ரொம்ப சாஃப்ட் காட்டன்ல இருக்கும்.
வா,
ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இதுல இன்னும் ஒரு த்ரீ கலர்ஸ் அவைலபிளா இருக்கு.
ம்,
ஒரு பீச் கலர், ஒரு கிரே கலர் ஷேட் மாதிரி, ஒரு சாக்லேட் ப்ரௌன் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. இது ஒரு பிங்க். மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குமா. ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. எல்லாமே ஒரு டிஃப்ரெண்டான கலர். இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் ஷேடு. இந்த கலர்லாம் ரொம்ப ரேராக தான் வரும். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு விதமான ஒரு ஷேடில் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
சூப்பராக இருக்குது. டக்கு டக்குன்னு உங்களுக்கு பிடிச்சதை டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணி நம்ம ஸ்க்ரீனில் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
வாட்ஸ்அப் பண்ணி சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம் மேம்.
சேம் டேவே. சூப்பர்.
சேம் டேவே ஆயிரும்.
ம் ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு காட்டன் கலெக்ஷன் தான் மேம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பாந்தினி டைப்ல கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அழகான பாந்தினி டைப்ல கட்டிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நெக் பேட்டர்ன் அவ்வளோ அழகா இருக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வரும். கீழே மட்டும் அதே மாதிரி ஒரு பாந்தினி டிசைன் தனியாக பிரித்து காமிச்சிருப்பாங்க. அந்த மேல ஒரு நெக் பேட்டர்ன் கலர்லேயே பிரித்து காமிச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ நீட்டான லுக்ல இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமே இந்த பாந்தினி டிசைன் வரும் மேம். இது ஃப்ரண்ட் சைடு, இது பேக் சைடு.
ம்
பேக் சைடு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த மாதிரி நெக் பேட்டர்ன்ல வந்துடும். அழகா பார்க்கறதுக்கு அவ்வளவு நல்லா இருக்கும். ரெண்டு சைடுமே இந்த டிசைன் இருக்கும், பாந்தினி டிசைனு. இது இதோட பேக்லேயும் அதே மாதிரி இந்த டிசைன் வந்துடும்.
ஃப்ரண்ட்ல மட்டும் இல்லாமல் பேக்லையும் டிசைன் கொடுத்துருக்காங்க. ம்,
இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டு இது ஷாலு. ஷாலுமே ஒரு டூயல் கலர்ல வருமா. பார்க்க நல்லா இருக்கு. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் இருக்கு. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
சூப்பராக இருக்கு. பார்க்கலே மெத்து மெத்துன்னு இருக்கு. ம்,
இதெல்லாம் டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும் ma'am. Length five metre வரும்.
two point five metre. Okay.
நல்ல லென்த்தியான ஷாலு.
ம்
இது இதோட இன்னொரு கலர் இருக்கு. இதுல ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அழகான மிரர் ஒர்க் இருக்கும், ஃப்ரண்ட் ஸ்டார்ட் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க.
ம் ம்
ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஃபோர் ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபார்ட்டி ரேஞ்சு.
ம்
இதில் இன்னொரு டிசைன் இருக்கு. ஒரு ஒயிட்டு மிரர் ஒர்க் கூட வந்துடும், சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது இதோட பேண்ட்டு ஷாலு.
இது பேண்ட்டு ஒரு ஜீப்ரா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஷாலு.
Super super collection.
இதோட ரேஞ்ச் எல்லாமே ஃபோர் ஃபார்ட்டி ரேஞ்சு தான்.
Four forty.
Four forty.
ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன் தான்.
ம்
இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி.
ம்
ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி வரும். பாடி ஃபுல்லாமே பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அழகான த்ரெட்டன் ஒர்க்கு சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துடும். நெக் பேட்டர்ன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒர்க்காக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா ப்ளசண்ட்டான கலரும் கூட. ஃப்ரண்ட் அண்ட் பேக் இது. இது பேக் சைடு. இது
இந்த கலர்லாம் தேடுறப்ப கிடைக்கவே கிடைக்காது.
கிடைக்க ரொம்ப ரேரான கலர், ரொம்ப டிஃப்ரெண்டான ஷேடும் கூட இது. இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டெல்லாம் அவ்வளவு சாஃப்டாக இருக்குது.
ம் நல்லா இருக்கு.
மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது ஷாலு. ஷாலுமே ரொம்ப சாஃப்டான ஷால். உங்க மே தொட்டு பார்த்தா தெரியும், நல்லா ஃபீல் பண்ணி பார்த்தா தெரியும். ரொம்ப நல்லா இருக்கும்.
சாஃப்டாக இருக்கு. ஸோ சாஃப்ட்.
ரொம்ப இன்னும் வாஷ் பண்ணும்போது இன்னும் நல்லா சாஃப்ட் ஆகும், நல்லா சாஃப்ட் ஆகும், ரொம்ப நல்லா இருக்கும்.
இன்னும் நல்லா இருக்கும். ம் ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் சிக்ஸ்டி மட்டும்தான். இதுவுமே பாடி ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் வந்துருமா. நல்ல கொடி டிசைனில் இந்த மாதிரி பாடி ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் வந்திருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். கீழே மட்டும் ஒரு சின்ன லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ம்
அழகாக ஒரு சின்ன லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது பேக் டிசைன். பேக்லையுமே அதே மாதிரி இந்த கொடி டிசைன் வரும். இதெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும் ஸ்டிச் பண்ணி போடும்போது. இது இதோட பேண்ட்டு. இது பேண்ட்டு, இது ஷால். ஷாலுமே அதே மாதிரி ஒரு சேம் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல
ஷால் ஒன்று ஒன்றுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் மேம்.
அழகா இருக்கு.
இதெல்லாம் உடுத்துனதே தெரியாது, அப்படி இருக்கும்.
ம்
ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் சிக்ஸ்டி மட்டும்தான். கலருமே ரொம்ப டிஃப்ரெண்டான கலர்,
சூப்பராக இருக்கு. இதெல்லாம் வேர் பண்ணும்போது அட்டகாசமாக இருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் காலேஜ் கேர்ள்ஸ்லாம் போடலாம்,
தொடர்ந்ததுக்கே அப்படியே செம்மையா இருக்கு.
அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் காலேஜ் காலேஜ் ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ காலேஜ் நிறைய லெகின்ஸ்லாம் போடக்கூடாது, நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களாம் அதை அழகாக ஸ்டிச் பண்ணி போடலாம்.
சூப்பர்.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் செவன்ட்டி மட்டும்தான். இது எல்லாமே பாடி ஃபுல்லாமே பாந்தினி டைப்பில் த்ரெட்டன் ஒர்க் வந்துருமா. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஃபுல்லாக சீக்வன்ஸ் இருக்கு. அங்கங்கே ஒரு அழகாக ஒரு மின்னும் பார்த்தா தெரியும். சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது ஃப்ரண்ட் போர்ஷன், இது பேக் போர்ஷன்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கே இது.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா. இது இதோட பேண்ட்டு மேம்.
ம்
இது பேண்ட்டு, இது ஷால். ஷாலுமே நல்லா சாஃப்டாக ஒரு லென்த்தியான ஷால் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல், ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்க்குறோம்.
இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டான பேட்டர்ன், டிஃப்ரெண்டான பேட்டர்ன், டிஃப்ரெண்டான கலர் ஷேடும் கூட. ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா ஒரு மேங்கோ டிசைன்ல ஃபுல் எம்ப்ராய்டரி, ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க்மா, சூப்பராக இருக்கும்.
ஆ,
ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் மேலேருந்து கீழே வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் தச்சு போடும்போது ரொம்ப யூனிக்காக இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும்,
அழகா இருக்கே இது.
சூப்பராக இருக்கும். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்டிச் பண்ணுறவங்க கையில தான் இருக்குது.
ம்
இதெல்லாம் அழகாக பண்ணால் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. இது கலம்காரி டிசைனில் ஒரு பேண்ட் கொடுத்துருக்காங்க. இது பேண்ட்டு, இது ஷால்.
ம்
அதே கலம்காரி பிரிண்ட் மாதிரியே ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. ஷாலில் மட்டும் இந்த பாம்பாம் டிசைன் வரும்.
ஆமாம். ம்
ஒரு ரெடிமேட் சுடிதாரில் என்ன ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்களோ அந்த இது இந்த மெட்டீரியலில் கிடைக்கும் உங்களுக்கு.
சூப்பர்.
ஷாலில் இந்த மாதிரி ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது ஜஸ்ட் வந்து ஃபோர் நைன்ட்டி மட்டும் தான் அந்த price, four ninety.
Four ninety. ம்
Next நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு ஃபோர் நைன்ட்டி ரேஞ்சில் தான் நம்ம பார்க்குறோம். இது ஒரு ஒயிட் கலரில், இதுவுமே ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க், மேலேருந்து கீழே வரைக்கும் சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கான்ட்ராஸ்டாக ஒயிட் அண்ட் ப்ளூவில் அவ்வளவு நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இங்கே மட்டும் ஸ்டோன், ஃப்ரண்ட் நெக்கில் மட்டும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ஸ்டோன் ஒர்க்கு ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே ஒரு மாதிரி ஜீப்ரா டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலில். இது ஷாலு. ஷாலுமே நல்லா லென்த்தியான ஷாலு, ஒரு சாஃப்டான மெட்டீரியலும் கூட. இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணும்போது ரொம்ப எலிகண்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெண்டு பேர் மாமன் டாட்டர் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடலாம். என் பாட்டியும் சேர்ந்து கூட ஸ்டிச் பண்ணி போடலாம், அவ்வளவு நல்லா இருக்கும். இப்போ எல்லாருமே அப்படி தானே மேம் போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ யாரு எல்லா சாரி கட்டுறா, எல்லாருமே சுடிதாருக்கு மாறிட்டாங்க.
ம்
அதனால நீங்க ஸ்டிச் பண்ணா உங்களுக்கு பத்துமோ, ரெடிமேட் வாங்க பத்தும் அந்த கவலையெல்லாம் வேணாம். நீங்க அழகா மூணு பேரும் கூட ஸ்டிச் பண்ணி போடலாம், அவ்வளவு நல்லா இருக்கும் போ போடும்போது. மாமன் டாட்டர் கிராண்ட்மா எல்லாரும் சேர்ந்தே போடலாம் அது.
சேர்ந்து.
ஆமா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்திக் பேட்டர்ல கொடுத்துருப்பாங்க. சென்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அழகா இருக்கும். இங்கே ஃபுல்லாக மிரர் ஒர்க் வரும். பாடி இந்த சென்டர் போர்ஷன் மட்டும் அழகா மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அதை சுற்றி த்ரெட்டன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த பத்திக் பேட்டர்ன் வந்துடும். இது ஃப்ரண்ட் போர்ஷன், இது பேக். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமே அந்த பத்திக் வரும்.
ம் ம்
ரொம்ப நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டு இது ஷாலு. ஷாலாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு ஃபீல் பண்ணால் தெரியும், நல்லா லென்த்தியான ஷாலு.
வா,
உங்களுக்கு ஓப்பன் பண்ணவே முடியல பாருங்க, அப்படியே ஒட்டிக்குது. அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் ஜஸ்ட் ஃபோர் ஃபார்ட்டி மட்டும்தான்.
Four forty. So
four forty மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியலில் ஃப்ரண்ட் போர்ஷன் பார்த்தீங்கன்னா மஸ்லின் மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸ் டைப் மட்டும் மஸ்லின் மெட்டீரியல். இது வந்து மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்கம்மா.
மிரர் ஒர்க்கு மெட்டீரியல் பார்க்குறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது ஃபுல்லாமே த்ரெட் அண்ட் ஒர்க்கு. முழுக்க முழுக்க இது ஃபுல்லாமே இந்த சிக்கன் கறி மாதிரியே கொடுத்துருப்பாங்க பார்க்குறதுக்கு.
ம் ம்
இது லைனிங்கோட வந்துடும். கீழே வந்து கீழே பாட்டத்தில் மட்டும் இந்த இந்த சிக்ஸாக் பேட்டர்லாம் கோல்டன் கலரில் கொடுத்துருப்பாங்க.
ம்
ரொம்ப நல்லா இருக்கும். இது உள்ள பேண்ட் இதே கலர்ல பேண்ட்டும் கொடுத்துருவாங்க. இந்த இது காட்டன் மெட்டீரியல்ல ஒரு பேண்ட் பேண்ட் இதோட ஷால் தான் இதோட ஹைலைட்டே. ஷாலுமே மஸ்லின் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துடும். இதெல்லாம் ஒன் ஃப்ளீட்டாக போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஷால் பார்த்தா டிஜிட்டல் பிரிண்ட்ல ஒரு மஸ்லின் மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்கம்மா.
ச்சே, அட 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 அடன்ற மாதிரி இருக்கு.
ஆமா, நாலு சைடுமே இந்த இந்த ஜிக்ஸாக்ல ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
என்ன அழகு!
இது ஃபுல்லாமே லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இது பார்க்கறதுக்கு. சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். அது இந்த மாதிரி நீங்கள் வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
இங்க பாருங்க,
இப்படி வேர் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பர். இதோட ப்ரைஸ் சிக்ஸ் நைன்ட்டி தான்.
இது சிக்ஸ் நைன்ட்டி மட்டும் தான் மேம்.
சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
இது சூப்பரான ஜெய்ப்பூர் காட்டன்ல வந்திருக்கு. இந்த கலர் ஷேடெலாம் ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் ஷேடு. நெக் பேட்டர்ன் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அழகான நெக் பேட்டர்ன்ல இது ஃபுல்லாமே பேப்பர் மிரர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்கம்மா. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி அந்த மிரர் ஒர்க் வந்துடும். ரொம்ப நல்லா இருக்கும். கீழே மட்டும் அந்த பாட்டத்தில் கொடுத்துருப்பாங்க. இது டபுள் ஷேட்ல கொடுத்துருப்பாங்க. டார்க் அண்ட் லைட் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் அவ்வளவு சாஃப்டா இருக்கு. இது இதோட பேண்ட்டு. பேண்ட் வந்து ஒரு மாதிரி பாந்தினி டைப்ல கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் பார்த்தா அவ்வளோ ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், நல்லா கனமா இருக்கு மெட்டீரியல், நல்லா லென்த்தியான மெட்டீரியல் இது. இது ஷால். ஷால்லாம் அவ்வளோ கிராண்டா இருக்கும். ஒன் ஃபீட்டாக போடும்போது அவ்வளோ கிராண்டா தெரியும். இதெல்லாம் நீங்கள் ஷோரூம் போகும்போது எப்படி நைன் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. உங்கள் லென்த் விரிச்சு காட்டுறேன். இதெல்லாம் ஒன் ஃபீட்டாக போடும்போது அவ்வளோ நீட்டாக இருக்கும். நல்லா லென்த்தியான ஷாலாக இருக்கும். ரெண்டு பக்கமே அந்த லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு.
சூப்பர், வேற லெவல் போங்க.
ஆமாம், இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஷோரூம் போகும்போது எப்படி நைன் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க கண்டிப்பாக. எங்ககிட்ட ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஒவ்வொரு கலெக்ஷன் தேடி தேடி கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் நாங்கள் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் மேம். திருப்பி திருப்பி இது இது எத்தனை, இது ஒரு மூணாவது தடவை நாலாவது தடவை ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் ஒரு க்ரீன் கலர் இருக்குது. இதில் ஒரு நல்லா மெரூன் வித் ஆரஞ்சு கலர் ஷேடில் இருக்குது. மொத்தம் த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ம் ம்
ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம் ஒரு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம் மேம். இது வந்து பத்திக் ஸ்பெஷல்.
ம் ம்
இதெல்லாம் பத்திக் பேட்டர்னில் வந்துடும். கலர் ஷேட்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது டாப்பு, இது பேண்ட்டு. இது பேண்ட்டு, பேண்ட்டோட டிசைனு. இந்த பேண்ட் டிசைன்லேயே உங்களுக்கு ஷால் கொடுத்துருப்பாங்க.
கான்ட்ராஸ்டா. ம்
கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் பார்த்தா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது வந்து சாஃப்ட் காட்டன் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம்
இது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ம்
டாப் ரெண்டரை மீட்ரு வரும், பாட்டம் ரெண்டரை மீட்ரு, ஷால் ரெண்டே கால் மீட்ரு வந்துடும்.
ம்
இதில் என்ன கலர்ஸ் இருக்கு மேம்?
இது ஒரு கலர் ஷேடு. இது இதோட ஷாலு. இந்த ஷால் டிசைனில் பேண்ட் வந்துடும்.
பேண்ட் வந்து ம்
பேண்ட் வந்துடும்.
எல்லாமே சேம் ப்ரைஸ் தானா? இல்லை?
எல்லாமே சேம் ப்ரைஸ், எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
ம் ம் ம்
இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஸோ இதுலேயும் சிங்கிள் செட் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கொரியர் பண்ணிடுவீங்க.
கொரியர் பண்ணிக்கலாம் மேம், தாராளமாக பண்ணிடலாம்.
ம் எந்த ஊர்னாலுமா?
எந்த ஊர்னாலும் பண்ணிடலாம்.
ஓகே. ம்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும்.
இது எல்லாமே ஷால்ஸு, பேண்ட் வந்து உள்ளே இருக்கு.
உள்ளே இருக்கு.
ம் கலர் ஒன்று ஒன்றுமே யூனிக்காக இருக்குது, செம்மையாக இருக்குது,
ரொம்ப சூப்பராக இருக்கும் மேம். இது ஃபுல்லாமே பார்க்குறதுக்கு மெட்டீரியல் அவ்வளோ நல்லா இருக்கு. இதெல்லாம் டிஃப்ரெண்டான ஷேடு கூட. இந்த காம்பினேஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
செம்மையாக இருக்குது.
கலர் ஷேட்லாம் உங்களுக்கு பார்த்தா தெரியும், அவ்வளோ அழகாக இருக்கும்.
கலர்ஸும் டிஃப்ரெண்ட்டு, டிசைன்ஸும் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டு.
டிஸ் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மெட்டீரியல் அதை காட்டிலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
சாஃப்ட்டு. ஓகே.
ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல்.
ம் Five fifty.
எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சு தான்.
ஓ ஓகே.
ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்ச் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது Kashmiri material, soft cotton material. ஏன்னா அது பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் ரிட்டன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். மிரர் ஒர்க் கூட வந்துடும். சென்டர் போர்ஷன் ஃபுல்லாக மிரர் ஒர்க் வரும்.
சூப்பராக இருக்கே.
இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி போடும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். ரொம்ப கான்ட்ராஸ்டான கலர் அந்த ஒர்க் கொடுத்துருப்பாங்கம்மா. ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலும் கூட. இது இதோட பேண்ட்டு. பேண்ட் வந்து பத்திக் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க.
ம்
இது பேண்ட்டு, இது ஷால்.
சூப்பர்.
ஷாலுமே அந்த பத்திக் பேட்டர்னில் அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து கான்ட்ராஸ்டான கலரில் கொடுத்துருப்பாங்க. ப்ரைஸ் வந்து சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தான்.
சிக்ஸ் நைன்ட்டி தான்.
சிக்ஸ் நைன்ட்டி.
பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் செம்ம ஒர்க்கு, அழகாக இருக்கு.
காட்டனில் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நல்லா சாஃப்ட் காட்டனில் வேர் பண்ணணும், ஆனால் டிஃப்ரெண்ட்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ம் ம்
இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
வித்தியாசமாக இருக்கு. ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு பத்திக் பேட்டர்ன் தான் பார்க்குறோம்.
ம்
இது க்ரஷ் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க மேம். இது ஃபுல்லாக க்ரஷ் மெட்டீரியல்.
ம்
இது ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக பத்திக் டிசைனில் வந்துடும். மெட்டீரியல் மட்டும் நல்லா சாஃப்டான ஒரு க்ரஷ் மெட்டீரியலில் இருக்கும் மேம். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே நல்லா லென்த்தியான பேண்ட்டு, நல்லா சாஃப்டான பேண்ட். இது பேண்ட்டாக பார்த்தா நல்லா வெயிட்டாக தெரியும் பார்க்கறதுக்கு, ஏன்னா அவ்வளோ துணி இருக்குது இதில்.
ம்
இது ஷாலு. ஷாலுமே பத்திக் டிசைனில் ஒரு கோல்டன் கலரு இந்த சாட்டின் மெட்டீரியல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கோல்டன் கலரில் ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க.
கீழே அந்த டசில்ஸோட வந்துடும். இது ப்ரைஸ் வந்து ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தான்.
Five ninety. ம் இந்த வீடியோ பார்க்குறவங்க ரொம்ப லக்கி பர்சன் தான்.
Five ninety. ஆமாம், கண்டிப்பாக. இது ஒரு டிசைன் மேம். அதில் இது நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது பேண்ட்டு, இது ஷாலு.
சூப்பர். இல்லை, எந்த ஷோரூமுக்கும் போனாலும் கிடைக்காது, பொட்டிக் கலெக்ஷன்ஸ் போய் பார்ப்போம்னு பார்த்தாலும் கிடைக்காது.
கண்டிப்பாக கிடைக்காது, கண்டிப்பாக. இதெல்லாம் அந்த மாதிரி
இந்த ரேஞ்சுக்கு கிடைக்குமாங்கிறது ரொம்ப ஒரு கேள்விக்குறி தான்.
டவுட்ஃபுல் தான்.
ம்
இது ஒரு கலெக்ஷன். இது இதோட பேண்ட்டு, இது ஷாலு.
ஒவ்வொரு டி- ஒவ்வொரு டிசைனுமே ஒவ்வொரு இதில் இருக்குமா, ஒவ்வொரு டிசைனில் இருக்கும், ஒவ்வொரு பேட்டர்ன்.
ம் ம் ரிப்பீட்டடாக இல்லாமல் எல்லாமே.
இது ஒரு பேட்டர்ன், டிஃப்ரெண்டான கலெக்ஷனாக இருக்கும்.
ம் ம்
இது ஷால். இந்த பேண்ட் கலரில் ஷால் கொடுத்துருப்பாங்க.
ம்
இது ஒரு கலர் ஷேடு. இல்லை இந்த கோல்டன் கலர் வந்துடும். இதில் மட்டும் அந்த கோல்டு ரே, இந்த ரே அண்ட் கோல்டும்பாங்க இதை.
ம் ம்
இந்த கோல்டன் கலர் வந்துடும். இது பேண்ட்டு, இது ஷாலு. ஸ்டிச் பண்ணி போடும்போது அவ்வளோ நல்லா இருக்குமா.
ம்
இதை ப ஸ்டிச் பண்ணி போட்டாங்கன்னா வேற எதுவும் வாங்க மாட்டாங்க, வேற எதுவும் போட விரும்ப மாட்டாங்கம்மா.
வாங்க மாட்டாங்க. ம்
இந்த இருக்கு. இது ஒரு கலர், இது ஒரு இது பேண்ட், இது கலரு, இது ஷாலு.
பேண்ட்டு. ம் ஷால்.
இது எல்லாமே கான்ட்ராஸ்டாக வந்துரும்மா.
ம்
இந்த இருக்கு. இது ஒரு கலர், இது பேண்ட்டு கான்ட்ராஸ்டாக ஒரு ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. இது ஷாலு.
இது சேம் ப்ரைஸ் தானே?
இது எல்லாமே five ninety ma'am, five ninety range தான்.
Five ninety. ம் ம்
இதுவுமே ஒரு பத்திக் டிசைன் தான் மேம்.
ம்
நல்லா எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. இது இதோட பேண்ட்டு, இது ஷால். இது மட்டும் ஷால் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா டசில்ஸோட கொடுத்துருப்பாங்க.
ம்
இது ஷாலு. இதுவுமே five ninety prices அந்த ரேஞ்சில் தான் வரும்.
five ninety தான். ம்.
இதுவுமே இது வரைக்கும் காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் டேவே நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம். வேறு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணுங்கிறதுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த சேனலை. அப்போ தான் எங்களோட வீடியோ உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.